Will Adani escape this time? போன தாட்டி ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்துச்சுங்க. ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வரும்போது அடானி ஷேர் பிரைசஸ் டப்ப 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 டப்பட்டு இறங்குச்சு. சரி, ஒரு ஷார்ட் செல்லர், ஹிண்டன்பர்க் ஒரு கவர்மெண்ட் என்டிட்டியில இல்லை, is a short seller. Short செல்லர்னா எந்தெந்த கம்பெனி வந்து தப்பு பண்றாங்களோ உலகம் முழுக்க கண்டுபிடிச்சி அதில் ரிசர்ச் பண்ணி அந்த ரிப்போர்ட் ரிலீஸ் பண்றதுக்கு முன்பு நிறைய ஷேர்ஸை ஆல்ரெடி வித்துருவாங்க பயங்கரமான விலையில, அன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ஹை ரேட்ல. அதுக்கப்புறம் இவங்க ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ண உடனே ஷேர் மார்க்கெட்ல பிரைஸ் ரொம்ப குறையும், டப் டப் டப். அது ஷார்ட் செல்லிங் வாங்க. பிரைஸ் இறங்கின உடனே அந்த ஷேர் வாங்கிக்குவாங்க, ஈக்குவல் ஆயிடும், அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும் பயங்கரமா. சரி, ஒரு 150 ரூபாய்க்கு வித்த ஷேரை 100 ரூபாய்க்கு வாங்கினாங்க, 50 ரூபாய் ப்ராஃபிட் நிற்கும். ஸோ ஹிண்டன்பர்க் வந்து ஒரு ஷார்ட் செல்லர். ஏதோ அப்படி கதை சொன்னாங்க, இப்படி கதை சொன்னாங்க, தப்பிச்சுக்கிட்டா அடானி. எப்படி தப்பிச்சா அதுதான் முக்கியம். GQG partners ஒரு கம்பெனி இருக்கு, Rajiv Jain, based in America. They are managing $150 billion ஒரு ஹெட்ஜ் ஃபண்ட், அது பெரிய ஃபண்டு ஒன்று மேனேஜ் பண்றாங்க. அவங்க வந்து அடானியோட ஷேர்ஸை வாங்க ஆரம்பிக்கிறாங்க இந்த ஸ்கேம் வந்ததுக்கு அப்புறம். I think so January 23 Hindenburg வந்து அந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ஆள் வந்து மார்ச்ல இருந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப பிரைஸ் டப்பு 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 டப்புன்னு குறைஞ்ச பிரைஸ்ல வாங்குறாரு, ஷேர் பிரைஸை தூக்குறாரு. ஸ்டாக்ஸ், அடானி ஸ்டாக்ஸை தூக்குன உடனே ரொம்ப பெருமையா பேசப்பட்டாரு. ராஜீவ் ஜெயினோட ஸ்ட்ராட்டஜி ரொம்ப பெருமையா பேசப்பட்டாரு. இப்படி ஒரு 2-3 மந்த்ஸ்லயே அவர் ஸ்டாக்ஸ் எடுத்த உடனே இன்வெஸ்டர் கான்பிடன்ஸ் வந்து திருப்பி மார்க்கெட்ல அடானியோட விலை எல்லாம் ஏறி போய் his stock swell 200 150%, 150 to 200% வந்து அடானி வேற வேற கம்பெனில ஸ்டாக் பயங்கரமா வருது, போர்ட்போலியோ ரைஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஒரு மாசம் முன்னாடி இந்த GQG partners இந்த ஃபேர்மை செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கார்பரேஷன் SECன்றாங்க, அமெரிக்கன் செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் அவங்க பாத்துக்கிறாங்கல்ல, நம்ம ஊர் மாதிரி செபி இருக்குல்ல, ஆனா நம்ம ஊர் மாதிரி ஒரு திருட்டு செபி இல்ல, அங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பாக்குறான். அவங்க இன்வெஸ்டர்ஸோட இன்ட்ரெஸ்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா சீரியஸா பாக்குறனால அவங்க இந்த கம்பெனி GQG நீங்க போட்டு பாருங்க, ராஜீவ் ஜெயின் கூகுள் பண்ணுங்க. அப்ப அந்த கம்பெனி மேல ஒரு 5 lakh டாலர்ஸோ $5 மில்லியன் ஃபைன் போடுறாங்க. அந்த அமௌண்ட் முக்கியம் இல்ல, ஃபைன் முக்கியம். கட்டுது கம்பெனி, அதை டிஸ்பியூட் பண்ணல. ஏன்னா அவங்க சில நார்ம்ஸ் வச்சிருந்தாங்க, அவங்க எம்ப்ளாயிஸ் எல்லாம் செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச்ல பேசக்கூடாது, இவங்க ஃப்ராட் பை சான்ஸ் பண்ணாங்கன்னா அதுல வெளியே சொல்லக்கூடாது. இந்த கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட் வோடாஃபோன் ஐடியால இருக்கு, பாட்டாஞ்சலியில் இருக்கு, ராம்தேவோட பாட்டாஞ்சலியில் இருக்கு, அடானியில் இருக்கு, GKRல இருக்க அந்த airport from whom Adani is buying shares.
அம்புஜா சிமெண்ட்ல இருக்கு, which Adani is overtaking I think so. அது ஃபுல்லா வாங்கிடுச்சு நினைக்கிறேன். ஸோ அடானிக்குள்ள இந்த ராஜீவ் ஜெயின்குள்ள நிறைய இன்டர்லாக்ஸ் இருக்கு. நல்லா மாட்டினாரு. அடானியோட ஷேர்ஸ் இன்னைக்கு இந்தியால 20% இறங்கக்குள்ள அமெரிக்கன் மார்க்கெட்ஸ்ல GQG ஓட பார்ட்னர்ஸோட ஷேர் வெண்ட் டவுன் 26%, 26% டப்புன்ட்டு மார்க்கெட்ல அவங்க ஷேர் பிரைஸ் விழுந்துருச்சு. இப்போ கம்பெனி என்ன சொல்லியிருக்குன்னா, அடானியுள்ள இன்வெஸ்ட்மெண்ட் எங்களுக்கு 10% தான், 90% எல்லாம் அடானி தவிர வேற போர்ட்போலியோ இருக்கு, நாங்க வந்து கண்டிப்பா கன்சிடர் பண்றோம். ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட் இப்போ வருதுன்னா, US department, justice department indict பண்ணுது அடானிய, சார்ஜஸ் வச்சிருக்கு, ஃப்ரேம் பண்ணிடுச்சு, இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க, சார்ஜ் ஷீட் சொல்லுவாங்கல்ல. இப்ப நம்ம போலீஸ் வந்து ஒரு எஃப்ஐஆர் போடும், எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் ஃபைனலைஸ் பண்ணும். அங்க இருக்கிற அட்டார்னி ஆபீஸ் வந்து ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைனலைஸ் பண்ணுதுன்னா அது நம்ம ஊர் மாதிரி சும்மா போலீஸ் ஒரு சார்ஜ் ஷீட் எழுதுறது இல்ல. இங்கெல்லாம் முஸ்லிம்ஸை பிடிச்சி உள்ள தள்ளிட்டு லைஃப்லாம் உள்ள வைக்கிற மாதிரி சும்மா ஒரு சார்ஜ் எழுதிவிட்டு இவன் தீவிரவாதி, எந்த ப்ரூஃபும் இருக்காது அங்க, டப்கா டும்கான்ட்டு எந்த ப்ரூஃபும் இருக்காது, அவன் பாட்டுக்கு அடிச்சு விட்டுருவான். அடிச்சு விட்டு சார்ஜை போட்டு வாழ்க்கை முழுக்க அங்க ஜெயில கிடக்கணும், வெளியே வரணும், அப்புறம் கோர்ட் வந்து ரிலீஸ், எந்த ப்ரூஃபும் இல்ல, என்ன மண்ணாங்கட்டி கொடுத்துருக்க, அதுக்குள்ள இவன் வாழ்க்கை முடிஞ்சிடும். அங்க அப்படி பண்றது இல்ல, அங்க அப்படி பண்ணல. ஃபர்ஸ்ட் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க, ப்ரூஃப் எல்லாம் கொராபரேட் பண்ணிக்கிட்டாங்க, ஃப்ராடை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு டிஃபென்ஸ்க்கு ஒரு டைம் கொடுப்பாங்க, இந்த நீ டிஃபெண்ட் பண்ணிக்க ஒன்னவே. பை சான்ஸ் டிஃபெண்ட் பண்ண முடியலன்னா தப்பிச்சிட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, போன தாட்டி மாதிரி ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட்டோட ரியாக்ஷன் இல்லை இது. Already GQG the one big investor in Adani's கம்பெனியை ஆல்ரெடி ஃபைன் பண்ணிடுச்சு, அவன் ஃபைன் கட்டிட்டான். அடானியோட ஃபேசஸ் ஃபோர்ஃபீச்சர் ஆஃப் ப்ராப்பர்ட்டிங்க. யூஎஸ் கவர்மெண்ட் தன்னோட இன்வெஸ்டர்ஸோட பாதுகாப்பு ரொம்ப சீரியஸா எடுத்துக்கும். சோ ரொம்ப கேஷுவலா எல்லாம் அடானியை நீ லூட்டி அடிப்பா, நம்ம மோடி இங்க பண்ற மாதிரி மாதிரி புக்கை போட்டு வச்சிருக்காரு, மாதிரி புக் அடானியை ப்ரொடெக்ட் பண்ணுது, செபி கண்டுக்காது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கண்ணு மூடிக்குவாரு, ஆமாமா ஃப்ராடு தான், ஆனா பரவாயில்ல உடுப்பா உடுப்பா, நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அப்படிதான் பண்ணாங்க. ஆமாமா சண்டிகர்ல ஃப்ராட் நடந்தது, ஓட்டர் அந்த மேயர் எலெக்ஷன்ல ஃப்ராட் நடந்தது, உடுப்பா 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 உடுப்பா. ஆமா ஆமா மகாராஷ்டிரால எம்எல்ஏ எல்லாம் வாங்கினாங்க, உடுப்பா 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 உடுப்பா. அப்படி அங்க நடக்காது கண்ணு, அப்படி நடக்காது. இந்த தடவை நடக்காது. இந்த தடவை ரொம்ப முக்கியமா இப்போ எந்த அமெரிக்கன் கம்பெனி இப்போ இவனை காப்பாத்த போறாங்க அடானியை? லாஸ்ட் டைம் GQG வந்து காப்பாத்திருச்சு. 15,000 க்ரோஸ் இன்வெஸ்ட் பண்ணாங்க, மார்க்கெட்ல பூம் ஆச்சு, retail investor market sentiment boost ஆச்சு, டப்பு டப்புன்னு ஏத்துனாங்க. இந்த தடவை பார்ப்போம் மோடி எவ்வளவு பணத்தை போடுறாரு, எங்கிருந்து கொண்டு வராரு, என்ன பணத்தை கொண்டு வந்து இவளை காப்பாத்த போறாரு.
Now it will be very interesting. It's not a light case, it's not a small case. இதோட ரிப்பல் எஃபெக்ட் நிறைய இருக்கு, நிறைய ரிப்பல் எஃபெக்ட் இருக்கு. ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட்ல வந்து ரொம்ப முக்கியமா இன்சைடர் ட்ரேடிங், வினித் ஜெயின் கிட்ட வந்து வினித், சாரி வினித் அந்த ஆள் பேர் என்ன, ஏதோ வினித் ஜெயின் ஒருத்தன் இருக்கான் இந்த கம்பெனில, இந்த அடானியோட அண்ணன் பேரு ஒருத்தன் இருக்கான் வெளிநாட்டுல, அவனுக்கும் நிறைய ஷேர்ஸ் இருக்கு அடானி இதுல. அவங்க இங்கிருந்து பணத்தை அங்க அனுப்புறது, பணத்தை திருப்பி இங்க போடுறது, இதெல்லாம் நம்மளுக்கு நார்மலைஸ் ஆயிருக்கு. But international markets will not take lightly to an open bribery ஸ்கேண்டல்ல ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து லைட்டா எடுத்துக்குமா? ரொம்ப பெரிய டவுட் இருக்கு. கென்யா பிரசிடென்ட் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ரொம்ப ஸ்டாண்டிங் ஓவேஷன் வாங்கினாரு. Because we have cancelled all private deals, all private deals cancel with Adani சொன்ன உடனே அங்க பெரிய குஷி, ஒரே ஜல்சா அங்க பார்லிமெண்ட்ல. சுபாஷ், இந்தியாவோட மானம் போயிருக்கு. இந்தியாவோட முக்கியமா இந்தியா மார்க்கெட்ஸ் மேல இருக்கிற கான்பிடன்ஸ் இன்வெஸ்டர்ஸ்க்கு கம்ப்ளீட்டா போயிடும், which is very dangerous sign. Share market எப்பவுமே ஒரு சின்ன லைன்ல நிற்கும். அது டபக்குன்னு இதுக்கு மாறுச்சுன்னா there'll be a big crash. Big already Indian rupee is weak, very weak. Indian rupee suffering very badly. Market sentiment already Pura இருக்கு, அதுல இது வேற வந்துருச்சு, ரொம்ப கஷ்டம். இந்த பார்ப்போம். This is my prediction. We are going to face a tremendous loss in the markets. Let us see what happens.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.